ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முத்தின கானை வச்சு நான் வந்து இப்போ ஒரு சோள அடை எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். ரெண்டு முத்தின கானை உதுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து ஒரு ஹாட் பாக்ஸில் வெந்நீர் ஊற்றி இந்த மாதிரி கலந்து விட்டு மூடி வச்சுருவோம். இது ஒரு டூ ஹவர்ஸ் ஊறட்டும். அதே மாதிரி ஒரு காப்படி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்குவோம். இது ரெண்டும் இப்போ ஊறின பிறகு மிக்சி ஜாரில் தேவையான அளவு காஞ்ச மிளகாயும் உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியும் பருப்பையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் வச்சு கடுகு தாளித்து சேர்த்துக்குவோம். கூடவே வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டு தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு இந்த மாதிரி சூடான தோசைக்கல்லில் அடை ஊற்றி எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்ல வாசனையாக சோள அடை ரெடி. Thanks for வாட்சிங்.